அடப்பேன் எங்க கந்து இல்ல நம்ம லோ பண்ணறது பாக்குறீங்களா லோடா இப்படி இல்ல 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 இப்படி சாயேனவோட சாயேனவோட சிம்லேடு அப்பதான் ஃபுல்லா கவர ஆகும் பாக்குது தட்டோ அங்க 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 ஏடு ஏடு

அறிட்டு நான் இதுக்குல சாதாரணதா தான் சொல்றேன். மா. அம்மா கொreadline <önemli> கொreadline ஜெசுவா சத்துrei குாரியாடா 9000 பாடலுக்கு அப்படியே வைக்கடா அப்படியே வைக்கடா ஜெசுவா நீ கூடி போற அந்த சிமெண்ட்ல வாச்சோ இந்த පොட் ஹைலைட்ல வந்தா மஸ்மா அம்மவா அது என்னா கேடி வாறாரே யாரா வா வந்து என்னவா என்ன வந்துது அண்ணா என்னப்பா எங்களுக்கு எங்க அம்மா

ना बना रहे हैं ये हाँ माँ ये ना पटो तो पाट मुझे चम लम्बे बना रहा हूँ अंधे नानी वाले नाने वाले करी नीना बसोरी बिजी है ना बिजी है ना बिजी है मरने तो नास के रूम मरने ना भी जानी है इसके बारे में कौन इंजॉय करेगा ये जाशिंग तो, ono <mile> garrian dipetir gichhi dio dio ja shini parigeta eda photo eda nandi ko ko namo nalla ridahala rendu vera adi hemi ang hemi eda ne podi podad podinuma adha appula kai la appika vandrra appu eda nimma nalla tharoo I hear it, I